Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான Coconut milkshake தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் இல்லை ஒரு டம்ளர் கொடுத்தோம்னா நல்லா பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைமில் எடுக்காதுங்க, 10 நிமிஷம் கூட எடுக்காது, சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை மூடி தேங்காயை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க, அப்போ தான் நல்லா அரையும். இப்போ இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க நைஸாக. அப்போ தான் பால் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வடியில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டோம்னா தேங்காய் பால் அடியில் நல்லா நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. நான் நல்லா கெட்டியாக வேணுங்கிறதுனால தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னொரு டம்ளர் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால்லாம் எடுத்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு 7-8 முந்திரி சேர்த்துக்கலாங்க. ஒரு 7-8 பாதாம் சேர்த்துக்கலாங்க. உலர்ந்த திராட்சை ஒரு 7-8 சேர்த்துக்கலாங்க. பிஸ்தாவும் அதே அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுவும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வந்துடலாம் இந்த அளவுக்கு. இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஒயிட் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்து ஒரு டம்ளரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட என்னென்னா முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது மேலே அப்படியே தூவிக்கலாம். பார்க்கவே அழகாகவும் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பியும் குடிப்பாங்க. ரொம்பவும் பூஸ்ட் எனர்ஜிங்க. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.